ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending samayal. Friends, இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான நிறைய டிப்ஸ் பார்க்கலாம். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா நம்மளோட அப்டேட் எல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு இன்றைக்கான டிப்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம எப்போவுமே இந்த மாதிரி புதுசாக வாங்குற டீ தூள் பாக்கெட் ஓப்பன் பண்ணி அப்படியே டீ போடுறதுக்கு யூஸ் பண்ணிடுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் என்ன தான் ஃபில்டர் பண்ணி டீ வந்து வடிகட்டினாலுமே அடியில் இந்த மாதிரி குட்டி குட்டியாக அந்த நிறைய டீ தூள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸாக இருக்கும். அதை வந்து எப்படி தான் நம்ம வந்து ஃபில்டர் பண்ணினோம் அப்படின்னாலுமே அடியில் வந்து இந்த மாதிரி நிறைய டீ தூள் வந்து டீக்கு அடியில் போயிட்டு தங்கிடும். ஸோ அது வந்து நம்ம குடிக்கும்போது நமக்கு நிறைய வயிற்றுக்குள்ளே போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து பண்ணாமல் நம்ம வந்து எப்போவுமே டீ தூள் வந்து வாங்கின உடனே நம்ம எப்படி அதை வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்காக நம்ம வந்து வீட்டில் மாவெல்லாம் சலிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா? அந்த மாதிரி சல்லடை வந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அந்த ஹோல்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பெருசாக இல்லாமல் நல்லா மெலிசாக நைஸாக இருக்கும் பாருங்கள். அந்த ரவைலாம் நம்ம சலிப்போம் இல்லையா, அந்த மாதிரி சல்லடை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதில் வந்து கொட்டிட்டு இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு தடவை நம்ம வந்து சலிச்சு விட்டோம் அப்படின்னா ரொம்ப குட்டி குட்டியாக நைஸாக உங்களுக்கு மாவு மாதிரி இருக்கிற டீ தூள் எல்லாமே உங்களுக்கு வந்து அடியில் இறங்கிடும். ஸோ நல்லா பெருசாக இருக்கிற டீ தூள் வரைக்கும் உங்களுக்கு மேலவே வந்து நின்றுடும். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம அதை சலிச்சு எடுத்துக்கலாம். சரி, இப்போ நம்ம இதை வந்து சலிச்சு எடுத்துட்டோம். இப்போ இந்த டீ தூள் வேஸ்ட்டாக போயிடுமே அப்படின்னு ஃபீல் பண்ண வேண்டாம். இதை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி கொதிக்கும் போது இந்த டீ தூளை வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா டிகாஷன் அது நல்லா கொதித்து நல்லா பொங்கி கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இதை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி ஆற வச்சுருங்க. இது வந்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டுலேருந்து மூணு லிட்டர் அளவுக்கு தண்ணி வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சு அந்த டிகாஷனை வந்து அதுக்குள்ளே சேர்த்துருங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வந்து விட்டுருங்க. அதனால தண்ணியில் எல்லாமே ஃபுல்லாக மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா இதை வந்து நீங்கள் செடிகளுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். டீ தூள், அதுக்கப்புறம் வாழைப்பழ தோல் இருக்கு இல்லையா அது, அதுக்கப்புறம் முட்டை ஓடு, இது எல்லாத்தையுமே சேர்த்து வந்து தண்ணியில் கொதிக்க வச்சு அதை வந்து நீங்கள் செடிகளுக்கு யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வெறும் டீ தூள் வரைக்கும் கூட சேர்த்து கொதிக்க வச்சு அந்த தண்ணியை நீங்கள் இந்த மாதிரி செடிகளுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் என்னோட வீடியோவில் அந்த மணி பிளான்ட் வந்து நல்லா சூப்பராக உங்களுக்கு வருது, இதுக்கு என்ன நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்லாம் நிறைய பேர் கேட்குறீங்க. அதுக்கு தனியாக டீட்டெயில்டாக நான் வந்து ஒரு வீடியோ போடுறேன். ஆனால் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி டீ தூள் வந்து கொதிக்க வச்சு அந்த சாயத்தை பச்சை தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி தான் நான் வந்து செடிகளுக்கு கொடுக்குறேன். இப்படி செய்யும்போது செடியும் வந்து நல்ல க்ரோத் ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு அந்த இலையும் நல்லா வந்து பெருசாக நல்லா க்ரீன் கலரில் சூப்பராக வளர ஆரம்பிக்கும். நான் வந்து என்னோடய மணி பிளான்ட், அதுக்கப்புறம் என்னோடய வெத்தலை கொடி எல்லாத்துக்குமே இந்த மாதிரி தான் கொடுக்குறேன். ஸோ இப்படி வந்து செய்யும்போது செடி வந்து நல்லா உங்களுக்கு க்ரோ ஆகுறது சூப்பராக தெரியும். ஸோ நம்ம வந்து சலிச்சு எடுத்த டீ தூளை வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஸோ இந்த டிப் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
செகண்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நான் வந்து லாஸ்ட் வீக் வேலூர் போயிட்டு வந்தப்போ இந்த மாதிரி ஒரு மண் சட்டி வந்து வாங்கிட்டு வந்தேன். இது எங்கே வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலூரில் அடையார் ஆனந்த பவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் இருக்குது. அதுக்கு வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து வச்சு சேல் பண்ணுறாங்க. அதுவும் பிளாக் கலரில் இருக்கிற இந்த சட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ரொம்ப ரேட்டு ஜாஸ்தி இருக்குது. நான் செக் பண்ணி அப்படியே வச்சுருந்தேன் வாங்காமல். ஸோ நான் வேலூர் போனப்போ எனக்கு வந்து கண்ணில் பட்டுச்சு. ஸோ அதனால் வாங்கிட்டு வந்துட்டேன். இது வந்து நம்ம சீசனிங்லாம் பண்ண வேண்டாம், அப்படியே வந்து வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ண சொன்னாங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நானூற்றி எழுபது ரூபா. ஸோ இது வந்து கொரியர் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டேன். ஸோ கொரியர்லாம் பண்ணுறது இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இல்லைன்னா நான் உங்களுக்கு வந்து அட்ரஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். இப்போ வந்து இந்த மண்சட்டி யூஸ் பண்ணி சூப்பரான ஒரு முருங்கைக்காய் காரக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிட்டேன். எப்பவும் காரக்குழம்புக்கு நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா டேஸ்டியாக வாசமாக இருக்கும். இப்போ கொஞ்சம் கடுகு, அதுக்கப்புறம் சீரகம், கொஞ்சம் வெந்தயம், அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்து ஒரு பாதி அளவுக்கு வதங்கணும். ஸோ இது வதங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற முருங்கைக்காய் வந்து சேர்க்க போகிறேன். முருங்கைக்காய் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஸோ காரக்குழம்புக்கு வந்து நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்த புது சட்டியிலேயே காரக்குழம்பு வந்து வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போது ரெண்டு நிமிஷம் அந்த முருங்கைக்காயை வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் உப்பு மஞ்சள் தூள் சேர்த்து சிம்மில் அப்படியே வேக விட்டுடலாம். இப்போது இந்த குழம்புக்கு சூப்பராக ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ண தேங்காய், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா முருங்கைக்காய் பாதி அளவுக்கு வெந்திருக்கும். இப்போ வந்து ஒரு ரெண்டு சின்ன தக்காளி பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு பக்கமாக சேர்த்துருக்கேன். தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா காய், அதாவது இந்த முருங்கைக்காய் தக்காளி எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டை வந்து ஒன்றும் பாதியமாக நசுக்கி சேர்த்து அதையும் வந்து வதக்கி விட்டுருங்க. நல்லா வாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு குழம்பு மிளகாத்தூளை இந்த மாதிரி காயில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்படி எண்ணெயில் நீங்கள் வந்து சேர்க்குற மசாலா தூள் எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி பரட்டி வதங்க விட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து காரக்குழம்புக்கு நல்ல ஒரு கலர் கிடைக்கும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் அது கா அந்த பச்சை வாசனை எல்லாம் வந்து போயிடும் இல்லையா நம்ம சேர்த்த மிளகாத்தூளில். அதுக்கப்புறம் வந்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு புளியை வந்து திக்க கரைச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து சேர்த்த புளி வந்து நல்லா அந்த முருங்கைக்காலெல்லாம் ஃபுல்லாக ஊறிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம அந்த சோம்பு தேங்காய் வந்து பேஸ்ட் அரைச்சோம் இல்லையா, அந்த மிக்சி கப்பை வந்து கழுவிட்டு அதில் ஒரு கப் தண்ணி வந்து சேர்த்து ஊற்றி அதையும் வந்து கொதிக்க விட்டுருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வந்து வச்சு கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டையும் வந்து ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு தண்ணியும் வந்து சேர்த்து நீங்கள் வந்து அதை மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து சிம்மில் அப்படியே வந்து கொதிக்க விடுங்க. நல்லா அது வந்து கொதித்து உங்களுக்கு வந்து எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு வந்து நல்லா திக்காக நல்லா சுண்டி வரும். அந்த டைமில் ஆஃப் பண்ணி இறக்கிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான டேஸ்டியான முருங்கைக்காய் காரக்குழம்பு ரெடி. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரே ஒரு ஸ்வீட் பாக்ஸ் மட்டும் நம்ம யூஸ் பண்ணி சோப் பம்ப் பண்ணுற இந்த மாதிரி டிஸ்பென்சர் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து ஆன்லைனில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இரநூத்தி பதினஞ்சு ரூபாய் இந்த ரேஞ்சில் வந்து கிடைக்கிது. ஸோ அது வந்து நம்ம வீட்டில் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் பாக்ஸ் அந்த எல்லோ கலரில் இருக்கிறது, அதுக்கப்புறம் அந்த ஒயிட் கலரில் இருக்கிறது ரெண்டுமே வந்து ஸ்வீட் பாக்ஸ் தான் நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹேண்ட் வாஷ்லாம் வந்து வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு அந்த பாக்ஸ் அந்த பாட்டில் வந்து காலியாயிடுச்சுன்னா நம்ம தூக்கி போட்டுருவோம் இல்லையா, அதோட மூடியை மட்டும் அப்படியே அந்த செட்டாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க அந்த பைப்போட சேர்த்து. இப்போது இந்த ஒயிட் கலர் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து மேலே இந்த மாதிரி எல்லோ கலர் பாக்ஸுக்கு மேலே வச்சு ரவுண்ட் பண்ணிக்கோங்க. அதோட அளவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அதை ரவுண்ட் பண்ணி கீழே அந்த மூடியில் வந்து கட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரு மார்க்கர் வச்சு நம்ம வந்து அதை கரெக்டாக அதை வந்து கோடு போட்டுட்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம வந்து அதை கட் பண்ணி எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா அளவு வந்து ரொம்ப முக்கியம். கரெக்டாக நம்ம வந்து போடல அப்படின்னா அந்த பாக்ஸை வந்து உள்ளே உட்கார வைக்க முடியாது. ஸோ இதை வந்து நான் சின்னதாக ஒரு கத்தியை நெருப்பில் காமிச்சு இதை வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், அவ்வளோதான். இதை நல்லா ரவுண்ட் ஷேப்பில் அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த பம்ப் பண்ணுது இல்லையா, அந்த பைப்பு வந்து வைக்கிறதுக்கு கரெக்டான ஒரு அளவு அதையும் வந்து பக்கத்தில் பார்த்து நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க அந்த மூடியில். அதுக்கப்புறம் அந்த மாதிரி லிக்விடு வந்து கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து செய்யும்போது உங்களுக்கு லிக்விடோட செலவு வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகாது. ஒரு தடவை எடுக்கிறதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டு மூணு தடவை பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் ஆகும். கொஞ்சமாக வந்து லிக்விடு அந்த பாக்ஸ்குள்ளே சேர்த்து தண்ணி தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து அந்த லிக்விடை நல்லா வந்து கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம அந்த பாக்ஸை உள்ளே எடுத்து வச்சு செட் பண்ணிக்கலாம். அந்த சின்னதாக இருந்ததில் அந்த ஸ்வீட் பாக்ஸை நடுவில் செட் பண்ணிவிட்டு அந்த பைப்பை வந்து சைடில் வந்து செட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் பண்ணும்போது உங்களுக்கு சூப்பராக அந்த சோப்பு தண்ணி வந்து வெளியே வரும். இதுவே வந்து லிக்விட் யூஸ் பண்ணாதவங்களா இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்து சோப்பை வந்து துருவி எடுத்துக்கோங்க. நீங்கள் பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணுற எந்த சோப்பாக இருந்தாலுமே கொஞ்சமாக வந்து துருவி எடுத்துக்கிட்டு இந்த பாக்ஸில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து இதை எப்படி ப்ரெஸ் பண்ணி எடுத்தோமோ அதே மாதிரி வந்து ப்ரெஸ் பண்ணி நீங்கள் அந்த மாதிரி பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு தடவை அந்த பாக்ஸ் ஃபுல்லாக நீங்கள் வந்து ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கொஞ்சோண்டு ஒரே ஒரு ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் வந்து லிக்விடு சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் அது ஃபுல்லாக தண்ணி சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் ஒரு அஞ்சாறு கூட பாத்திரம் கழுவுற அளவுக்கு உங்களுக்கு வந்து அந்த லிக்விட் வந்து நல்லாவே வரும். சீக்கிரத்தில் அது வந்து காலியும் ஆகாது. ஒரு தடவை இந்த மாதிரி நீங்கள் ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே நிறைய பாத்திரம் கழுவுற அளவுக்கு உங்களுக்கு வந்து அதில் இருக்கிற லிக்விடே வந்து உங்களுக்கு சரியாக வரும். ஸோ இன்றைக்கி ஐடியா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இதில் சொல்லியிருக்கிற டிப்ஸ் ஏதாவது ஒன்று நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. சேனல் வந்து இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் வீடியோஸ் நம்ம வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், உள்ளே போயிட்டு டைம் இருந்ததுன்னா செக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நான் உங்களை திரும்ப மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.